பச்சை பயறு பூரண கொழுக்கட்டை தான் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது பச்சை பயிரை வந்து நம்ம அப்படியே செய்யாமல் அதை வந்து நல்லா முளைக்கட்டி வச்சு சாப்பிட்றனால அதில் எக்கச்சக்கமான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு வந்து கிடைக்கிது. விட்டமின் ஏ, விட்டமின் கேலாம் நமக்கு நிறையவே அதுலேருந்து கிடைக்கிது. விட்டமின் கே பார்த்திங்கன்னா நம்மளோட எலும்பு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக்குது. அதனால தான் வந்து ஜிம்முக்கு போகிறவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிரை முளைக்கட்டி வச்சு அப்படியே சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா இதில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்கிறனால வந்து மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் இதை வந்து கிளியர் பண்ணி நல்ல பசியை தூண்டுது. அது மட்டும் இல்லை, இதில் இது வந்து நல்ல கொலஸ்ட்ரால், ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால்லாம் கண்ட்ரோல் பண்ணுதுங்க. கண்ட்ரோல் பண்ணி நம்ம இதயத்தை வந்து நல்லா பாதுகாக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. தண்ணியில் அந்த ஊற வச்சோன்னா இந்த மாதிரி முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வந்து இதை வந்து ஒரு துணியிலையோ அல்லது இந்த மாதிரி பாக்ஸில் வந்து போட்டு வச்சோம்னாவே அது முளைச்சிரும். வெளியில் வச்சாலும் முளைச்சிரும். நீங்கள் எல்லாம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சா கூட ஒரு டூ டேஸ் அப்படியே வச்சுட்டா கூட அது உள்ளேயே அப்படின்னு அழகாக முளைச்சி வந்துடும். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா வந்து எனக்கு வந்து கல்யாணத்தப்போ கொடுத்தது. பட் எதுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எங்கள் மாமியார் வந்து இதில் பூண்டுலாம் போட்டு வச்சுருந்தாங்க. அப்போ திடீர்னு எனக்கு தோணுச்சு, இது முளைக்கட்டை வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து போட்டு வச்சா அழகாக முளைச்சி வந்துடுது. இது வந்து முளைக்கட்டுற பாக்ஸ் தானா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. வேறு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஊற வச்ச ப பயிரை வந்து இதில் போட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிட்டோம்னா போதும், அப்படியே முளைச்சிரும். நம்ம உடனே சமைக்கல, ஒரு ரெண்டு நாள் ச கழிச்சு சமைக்கிறோம் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுட்டா கூட அது முளைச்சிட்டே வந்துட்டு இருக்கும். ஸ்கின் பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்குது, ரொம்ப ப ஷைனிங் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பச்சை பயிரை டெய்லி நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கணும். அதுவும் இல்லாமல் நம்ம ஹேர் நல்லா கரு கருன்னு வளர்கிறதுக்கும் இந்த பச்சை பயிறு ரொம்ப உதவுது. நம்ம தமிழ் பாரம்பரிய உணவு வகையிலே பார்த்திங்கன்னா நல்ல நல்ல உணவு வகையெல்லாம் இருக்குது. நம்ம அதை தான் நம்ம விட்டுட்டு நம்ம வேறு ஏதோ நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். குழந்தைங்களுக்கு அந்த காலத்தில் நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் எங்களுக்கு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் இந்த மாதிரி சுண்டல், இது இந்த பச்சை பயிரெலாம் பார்த்திங்கன்னா வேக வச்சு அதில் வந்து தேங்காய் வெல்லம்லாம் போட்டு ஈவினிங் டைமில் கொடுப்பாங்க. சுழியம் கூட இதில் செய்யலாம். இந்த பச்சை பயிரை சுழியம் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ வந்து அப்படி ஒரு ஆரோக்கியமான உணவு ஸ்நா வகைகளை தான் நம்ம ஸ்நாக்ஸாக சாப்பிட்டு வளர்ந்து வந்தோம். இது அப்படியே ஒரு நாள் நைட் ஃபுல்லும் அப்படியே இருக்கட்டும். அப்படியே இருந்தால் அது அழகாக முளைச்சி வந்துடும். இப்போ மறுநாள் இதை நம்ம எடுத்தோம்னா அழகாக வந்து முளைச்சி வந்துடும். ஆனால் பயிர் வந்து நான் என்னோடய பயிர் ரொம்ப சின்னதாக இருந்தனால முளை வந்து ரொம்ப பெருசாக வரல, குட்டி குட்டியாக. ஆனால் முளைச்சிருக்கு, குட்டி ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது. இன்னும் ஒரு நாள் வச்சுருந்தோம்னா கூட நல்லா அழகாக முளைச்சி வந்துடும். சரி போதும். இப்போ வந்து நம்ம வேக வச்சு கொழுக்கட்டை செஞ்சிடலாம். இந்த பச்சை பயிரை இப்போ குக்கரில் சேர்த்து இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்துங்க. காட்டாமல் இருந்துட்டு உப்பு சேர்த்து நம்ம அந்த பயிர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். விட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டுட்டு எடுத்தால் நல்லா பயிர் வந்து நல்லா மண் மைய வந்து வெந்துடும். ஒரு மூணு விசில் வந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து இப்போ பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு வெள்ளைக்கட்டி, சின்ன வெள்ளைக்கட்டி இருக்குல்ல, அச்சு வெல்லத்தில் ஒரு அஞ்சு வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து கப்பை வந்து நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு இப்போ வந்து பாகு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
நீங்கள் தூள் வெல்லம் சேர்க்குற நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி சேர்ந்து சே சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் டேரெக்டாக நம்ம அதிலேயே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்துருச்சு. நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து பாகம் எடுத்ததை வந்து நம்ம வடிகட்டி திரும்ப அது நல்லா அது கூடவே பயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு நல்லா எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா திக்காக வந்துடும். அந்தளவுக்கு வ வர வரைக்கும் வச்சு எடுத்துட்டோம்னா அந்த பூர்ணம் வந்து ரெடி ஆயிரும். இதில் வந்து ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் நீங்கள் வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இந்தளவுக்கு திக்காய் வந்த சமயத்தில் வந்து நம்ம தேங்காய், துருவன தேங்காய் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டா பூர்ணம் வந்து ரெடி ஆயிரும். இப்போ கொழுக்கட்டைக்கு வந்து நான் அந்த இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். இடியாப்ப மாவு வந்து ரெண்டு கப் வந்து எடுத்திருக்கேன். இடியாப்ப மாவு ரெண்டு கப்புக்கு வந்து ரெண்டு கப் நல்லா சுடு சுடு தண்ணி வந்து எடுத்துக்கணும். அதில் வந்து நல்லா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்ச தண்ணியை வந்து ஒரு கப்புக்கு ஒரு கப் தண்ணி தான் மேம் கரெக்டான அளவு. இடியாப்பத்துக்காக இருந்தாலும் சரி, கொழுக்கட்டையாக இருந்தாலும் சரி, அதே தான் அளவு. அதை நம்ம ரெண்டு கப் த சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணாவே போதும், ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து இடியாப்ப மாவை வந்து வறுத்துட்டு கொஞ்சம் சே செஞ்சிங்கன்னா கொழுக்கட்டை வந்து சூப்பராக வரும். நம்ம கடையில் வாங்குகிற கொழுக்கட்டை மாவு மாதிரியே ரெடி ஆயிரும். கொஞ்சம் வறுத்துக்குங்க, மாவு வந்து வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக வந்துடும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு கப்பு மாவுக்கு ரெண்டு கப் வந்து தண்ணி, அதில் உப்பு சேர்த்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு உடனே நம்ம வந்து கை வச்சு பிணைய முடியாது. நல்லா அதனால் இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி சே அமுக்கி அமுக்கி மிக்ஸ் பண்ணிங்கனாவே எல்லா மாவும் ஒன்று சேர்ந்து வந்துடும். கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா கை வச்சு நம்ம மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணால் நல்லா மாவு நல்லா சாஃப்டாக வரும். பட் இன்றைக்கி நான் வந்து நான் எந்த விதமான ஆயிலுமே சேர்க்கல. மாவை வந்து நல்லா மூடி வச்சிடலாம். ஏன்னா வந்து திறந்து வச்சிருந்தீங்கன்னா காஞ்சி போயிடும், அதனால் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து வாழையில தான் எடுத்திருக்கேன் நான் வந்து பூர்ண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. வாழையில வந்து இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு டிஃபன் பாக்ஸ் வந்து வச்சு ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி நம்ம ரெக்டாங்கிளாகவும் நம்ம வந்து வாழை இலையை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து மாவு வந்து திரும்ப ஒரு தடவை நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி தொட்டு தான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் முடிஞ்சால் வந்து ஆயில் கூட சேர்த்துங்க, நெய் சேர்த்துங்க, ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யும் அல்லது தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து மாவு நல்லா பிணைஞ்சிங்கன்னா மாவு நல்லா ஸ்மூத்தாக வரும். இந்த மாதிரி மாவு நல்லா ஸ்மூத்தாக பிணைஞ்சதுக்கப்புறமா உருண்டைகளாக உருட்டி எடுத்துட்டு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு உருட்டி எடுத்துங்க. உருட்டி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இப்போ வந்து இலையில வச்சு தட்டி எடுத்துக்கலாம். தட்டும் போது நீங்கள் வந்து நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி தொட்டுட்டு கூட நீங்கள் தட்டலாம். நான் வந்து இன்றைக்கி ஆயில் யூஸ் பண்ணாமல் வெறுமனே தண்ணி மட்டும் தொட்டு தட்டு தொட்டு தொட்டு நல்லா தட்டிட்டு உள்ளே பூர்ணம் வச்சுட்டு இந்த மாதிரி மூடினீங்கன்னா சூப்பரான பூர்ண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். இலையில செய்யும் போது அதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். நம்மளுக்கு இலையில செய்கிறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இலையில வச்சு நம்ம தட்டிட்டால் போதும்.
இந்த கொழுக்கட்டையை பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டில் மார்னிங் செஞ்சு நாங்கள் ஃப்ளைட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு வந்து வே ஃப்ளைட்டில் உட்காந்து சாப்பிட்டோம். அந்த இலையோடு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இந்த தடவை வரும்போது செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரி கூட நீங்கள் பிக்னிக் போகும்போது இந்த மாதிரி நீங்கள் பூரணத்தை கூட நீங்கள் மொதல் நாள் கூட செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கெட்டு போகாது. நல்லா இந்த மாதிரி பூரணத்தை வந்து திக்காக செஞ்சு எடுத்து வச்சுட்டா கெட்டு போகாது. இந்த மாதிரி செஞ்சு இலையோடு நம்ம செஞ்சு ஒரு ஸ்நாக்ஸ் டக்கு நம்ம இலையோடு வச்சு தட்டுறது ஒரு பெரிய வேலையே கிடையாதுங்க. டக்கு டக்குன்னு தட்டிட்டு நம்ம மாதிரி வெளியில் எங்கேயாவது பிக்னிக் போகும்போது இந்த மாதிரி கொழுக்கட்டை எடுத்து போய் சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா தண்ணி கொதிக்க வச்சதுக்கப்புறமா மேலே வந்து இந்த மாதிரி வச்சு வேக வச்சிங்கன்னா சூப்பராக கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான், கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிருச்சு. சூப்பராக கம கமன்னு இலை வாசத்தோட பூரண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஆரோக்கியமான கொழுக்கட்டை. நம்ம வந்து கொழுக்கட்டை பூரண கொழுக்கட்டைன்னு பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பில் தான் செய்வோம். பட் இந்த மாதிரி பச்சை பயிரில் சாப்பிடும்போது செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்லா இருக்குது பாருங்கள். அப்படியே வாழை இலையுடைய அச்சு உளுந்து அந்த வாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற ஆரோக்கியமான ரெசிபிஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.